சொல்றாங்க. சஹாபாக்கள் இருக்கிற ஒரு சபையை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. திருமிதில திருமிதியில வந்து இருக்கக்கூடிய ஹதீஸ் சொல்றாங்க, இந்த சிறந்தவங்க யாருன்னு சொல்லும்போது அது ஒரு அது தனி ஹதீஸ். ஆமா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த உம்மத்துல சில பேர் பின்னாடி வருவாங்க, உங்களை எந்த அளவுக்கு நம்புறேனோ அந்த அளவுக்கு நான் அவங்கள நம்புறேங்கிறேன். இப்ப சஹாபாக்கள் அந்த காலத்துல வாழ்ந்தவங்கள எந்த அளவுக்கு நம்பணுமோ அந்த அளவுக்கு உங்க அவங்கள நான் நம்புறேன், அவங்க அந்த வேலை செய்வாங்க. ஆனா அஜமிகள்ங்கிறாங்க. அதையும் சொல்றேன், பின்னாடி வருவாங்கன்னா அரபுன்னு ஃபிட் பண்ணிடுவாங்க. ஏன்னா அரபு சம்பளம் இல்லை, இப்ப அரபுகளுக்கே முட்டு கொடுக்கணும் அவங்க. அவங்க அது சில பேருக்கு நிர்பந்தம். இந்த ஹதீஸ் பொருந்தாது, அரபுகள் அழிக்கப்பட மாட்டாங்க, அழிக்கப்பட மாட்டாங்க, உனக்கு சேர்த்து விழும். அந்த டைம்ல மவன் நீ அங்க இருக்கணும். இவன் சுழு குழும்போது சேர்த்து விழுவும், ஃபிரௌன் விழுவும் போது ஹாமானு சேர்த்து தானே போனான், அது மாதிரி இவங்களும் சேர்த்து போவோம். அப்போ விஷயம் என்னன்னா, அரபுகள் இருந்து இந்த பணி பறிக்கப்பட்டுரும், முழுக்க முழுக்க அஜபிகள் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆனா அரபுகள் இருந்து ஒரு கண்ணியம் இருக்குல்ல, அல்லாஹ் கொடுத்த, அதாவது அரபுகள் நம்ம பார்த்தாலும் ரசூல்லாவுடைய பூமி இல்ல, ரசூல்லா கிட்ட இருந்து அந்த சிறப்பு பறிக்கப்படக்கூடாது இல்ல. அதனால அல்லாஹ் என்ன பண்ணுவானா, பேருக்கு அரபுகள்ல இருந்து சில பேரை வச்சு லீடர்ஷிப் மட்டும் அரபிகள் இருக்கும். அந்த உம்மத்துடைய லீடர்ஷிப் யாருன்னா அது ரசூலோடைய வம்சமே தான். அதுல நமக்கு மாற்று கருத்து இல்லை. இல்லை என்னன்னா நமக்கு அரபுகள் வந்து தவறு செய்யறாங்க அப்படி இப்படின்னாலும் ரசூல்லா ஃபேமிலி லீடர்ஷிப் பண்ணிச்சுன்னா என்னமோ, மஹதி அலைஹிஸ்ஸலாம் வந்தா நம்ம என்ன சொல்லுவோம், இவர் சரியான ஆளு, ஏன்னா அல்லாஹ்வுடைய தூதர், அவருக்கு அவர் பட்ட கஷ்டத்துக்கு அவர் குடும்பம் அனுபவிக்கணும், அதான் நினைப்போம். அவர் பட்ட அந்த சிரமத்துக்கு அவர் ஃபேமிலிக்கு தான் அல்லாஹ் கண்ணியத்தை கொடுக்கணும், அதுதான் நியாயம். ஏன்னா ரசூல்லாவுடைய தியாகத்துக்கு விலை வேணும்ல, ஹுசைன் ரலியல்லாஹுடைய தியாகத்தை. மஹதி அலைஹிஸ்ஸலாம் என்ன, கர்பலாவுடைய கண்டினியூஷன், அது கர்பலா பார்ட் டூ. அது கர்பலால வந்து நம்ம ஹெல்ப் பண்ணாம விட்டோம்ல, இன்னொரு கர்பலா இருக்கு, அந்த கர்பலாவில் நம்ம ஹெல்ப் பண்ணுவோம் இன்ஷா அல்லாஹ். அப்ப அந்த ஒரு ஹெல்ப் பண்றதுக்கு தான் நம்ம வேலை, அதுதான் வந்து அந்த மிஷன் கம்ப்ளீட் ஆகும். அப்ப முஆவியா ரலியல்லாஹு அந்த காலத்துல அதுதான் இம்ரான் ஹுசேன் சொல்லுவார், முஆவியா ரலியல்லாஹு எதை கெடுத்தாரோ அதை மஹதி அலைஹிஸ்ஸலாம் சீர் பண்ணுவாரு. சத்தியத்தை பேசுறவங்க உடைச்சு பேசுவாங்க, சில பேருக்கு தான் அவங்களுக்கு பிரச்சனை முட்டு கொடுத்தே ஆகணும்ட்டு. அவங்க கரெக்டா சொல்றாரு, முஆவியா ரலியல்லாஹு கெடுத்த அந்த மிஷனை அது எங்க அந்த உம்மத்தில எந்த விஷயத்தை கெடுத்து அது தவறு இழைச்சாங்களோ அதை வந்து இவர் சரி பண்ணுவார். அந்த டவனை வந்து கம்ப்ளீட் ஆயிரும். அப்ப மஹதி அலைஹிஸ்ஸலாம் லீடர் ஆயிடுவார், அஜமிகள் நான் தொண்டர்கள் ஆயிடுவாங்க, புரியுதா, லீடர்ஷிப் ஆயிடுவாங்க. இவர் வந்து இந்த சின்ன ஏரியாவில் மட்டும் இவர் ஆட்சி பண்ணிடுவார். ஆனா உலக கிலாஃபத்து மஹதி அலைஹிஸ்ஸலாம்னால முடியாது. ஏன்னா தஜ்ஜால் வர விட்டுட்டோம், தஜ்ஜால் வெளியே வர்ற வரைக்கும் நாம கேனத்தனமா நம்ம நடந்துட்டோம். இனி வந்து நம்ம கையை மீறி வந்து சுச்சுவேஷன் போயிடும். அப்ப உலகத்தையே அடக்கிறதுக்கு ஈசா நபி தான் வருவாங்க. அப்ப ஈசா நபி வரும்போது உலக கிலாஃபத்து ஈசா நபி இருக்கும். ஆனா ஷரியத்து நம்மளுக்கு இருக்கு. எப்படி இருக்கு பாரு, யாருக்குமே முழுசா கிடையாது, யாருமே முழு வின்னு கிடையாதுங்க. பனி இஸ்ராயல்களை வச்சு ஈசா நபி கிலாஃபத்தை ஏற்படுத்தல, அதனால அவங்களுக்கு சிறப்பு கிடையாது. யாருக்கு? பனி இஸ்ராயலுக்கு. நமக்கும் பெருசா ஒரு நாம தான் சாதிச்சோம்னு கிடையாது. ஏன்னா நாம கோட்டை விட்டுட்டோம், ஈசா நபி தான் ஜெயிக்க போறாங்க. இது எப்படின்னா ஐபிஎல் மாதிரி ஆயிப்போச்சு. ஆஸ்திரேலியா கேப்டனு, இந்தியாவுடைய பவுலரு, நியூசிலாந்துடைய விக்கெட் கீப்பரு எல்லாரும் சேர்ந்து ஒரு ஒரு வேர்ல்டு லெவன் டீம் செலக்ட் பண்ண மாதிரி ஒரு கலவையான மூமின் டீம். அதனால எல்லாமே எல்லா மூமின்களும் ஒன்னாயிருவாங்க. யூத மதத்தில் இருக்கிற மூமின்கள், கிறிஸ்தவ மதத்தில் இருக்கிற மூமின்கள், இஸ்லாத்துல இருக்கிற மூமின்கள் எல்லாருமே ஒன்னாயிருவாங்க. லீடரா வந்து ஈசா நபி இயேசு வந்துருவாரு. ஆனா ஷரியத்தா வந்து நம்ம குரான் வந்துரும். ஆனா அல்லாஹ் குரான்லயே சொல்லிட்டான், ஈசா நபி குரானை கத்து கொடுத்துருக்கான். குரானை வந்து ஈசா நபிக்கு அல்லாஹ் கத்து கொடுத்தேன்னு அல்லாஹ் குரான்ல சொல்றான். ரசூலுல்லாஹ்க்கு முன்னாடி அவருக்கு தெரியுது. அதனாலதான் அவர் சொல்றாரு, இன்னும் நிறைய மேட்டர் இருக்கு, எங்க போய் இப்போ சொல்றது, நான் போயிட்டே வரேன் அப்படின்ட்டு போறாரு. அவர் வந்து அதை சொல்லிட்டு போறாரு. அது ஒரு மிக்ஸ் சுச்சுவேஷன். அதனாலதான் இம்ரான் ஹுசேன் மேல விமர்சனமும் வைக்கிறாங்க, அது எப்படி இந்த உம்மத் ஜெயிக்காம அந்த உம்மத் ஜெயிக்கும்ட்டு. அது ஒரு பெரிய மேட்ரு. அது இன்ஷால்லா அது மல்ஹமா, அப்புறம் மஹதி அலைஹிஸ்ஸலாம், தஜ்ஜால், இந்த மூணு டாபிக் பெரிய டாபிக். இப்போ இந்த மூணு டாபிக்குமே எடுக்கும்போது இன்ஷால்லா அது அது எல்லாமே கவர் ஆயிரும். மஹதி அலைஹிஸ்ஸலாம், மல்லமா, இது எல்லாமே பார்க்கணும். இனி வந்து இந்த டாபிக்ஸ் வந்து ரொம்ப ஸ்டடி பண்ணணும். எது இந்த இந்த மிடில் ஈஸ்ட்ல நடக்கிற இந்த அரசியல் நகர்வுகள் இருக்குல்ல, அது ரொம்ப உன்னிப்பா வந்து ஸ்டடி பண்ணணும். அது வந்து இவர் நிறைய எழுதியிருக்காரு. இன்ஷால்லா அது நோட்ஸ் எடுத்திருக்கான். இன்ஷால்லா அதை பண்ணுவோம் அடுத்தடுத்த இறுதி நூற்றாண்டுல மஹதி அலைஹிஸ்ஸலாம் இதெல்லாமே கொண்டு வர பெரிய அடையாளங்கள் எல்லாமே இன்ஷால்லா அதை கவர் பண்ணிக்கலாம். இல்லை இல்லை அது கரெக்டு. அந்த தங்கமாக மாற்ற சொல்கிறோம், மாற்ற சொல்லும்போது டிஜிட்டலாக இருக்கும்போது வேல்யூ இல்லாமல் போயிருங்கிறீங்க. அப்படிலாம் கிடையாது. தங்கமாக இருக்கும்போது நம்ம வந்து மாற்றிக்க முடியும். உதாரணத்துக்கு ஒரு காஃபிர் சகோதரர் இருக்கார், நல்லவர் இருக்கார், அவர்கிட்ட ஒரு ஆட்டு பண்ணை இருக்கு. அவர்கிட்ட போய் கோல்டு காயினை வந்து கொடுத்து நம்ம ஆடு வாங்கிக்க முடியும். அவர் காயினை வந்து கரன்சியா டிஜிட்டலாக மாற்ற முடியும்ல, புரியுதா இல்லையா? அவர் நம்ம அவர் நமக்கு உதவி செய்ய முடியும்ல, பண்ட மாற்று முறையில் நம்ம மாத்திக்க முடியும்ல, நம்ம உணவுப் பொருள் வந்து தங்க காயின் கொடுத்து மாத்திக்க முடியும்ல, எங்கேயாவது ஒருத்தர்கிட்ட போய் நம்ம அடைக்கலம் புரிந்து முடியும்ல. பேப்பரா வச்சிருந்தீங்கன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. தங்கம்ங்கிறது நீங்க எடுத்துட்டு இங்க இருந்து நீங்க வேற ஒரு பகுதிக்கு போக வேண்டிய தேவை வந்துருச்சு, எல்லாம் அடிச்சு துரத்திட்டாங்க. இப்போ கையில ஹிஜ்ரத் நபிசுல்லாஸ்லாம் போகும்போது தங்க காயின் தானே எடுத்துட்டு போனேன். அதுக்கும் ஒரு ஹதீஸ் இருக்கு. அது இன்ஷால்லா ஒரு ஃபியூச்சர் கரன்சின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு பயன் பண்ணுவோம் ஏதோ ஒரு நாள். அது ஒரு இது இருக்கு, அதுக்கு ஃபியூச்சர் கரன்சி என்ன ஆகும் அதுக்கும் முன்னறிவிப்பு இருக்கு. ஒரு காலம் வரும், தங்கத்தை தவிர வேற எதையுமே உங்களால் நாணயமா பயன்படுத்த முடியாது. ரசூலா இதையும் சொல்லியிருக்காங்க. அப்போ அப்போ இரும்பு நாணயம் அது இதெல்லாம் எதுவுமே பயன்படுத்த முடியாது. அதெல்லாம் சுச்சுவேஷன் வரும். அது என்ன எப்போ நடக்க போகுதுன்னு தெரியல. கொஞ்சம் சாப்பாடு இப்போ அதான் சொல்கிறேன் இல்லைங்க, இப்போ எப்படி நம்ம லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் பண்ணிக்கணும்னா இது ஒரு முக்கியமான ஒரு சேஞ்ச் நம்ம வாழ்க்கையில் கொண்டு வந்துடணும். இப்போ இன்னிலிருந்து இன்னிலிருந்து என்ன பண்ணிடணும்னா லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்ணிடணும். சிம்பிளாக சாப்பிட பழகிடணும், சிம்பிளாக ட்ரெஸ்ஸு போட பழகிடணும், செலவு கம்மியாக பண்ணி வயிற்றை கட்டி பழகிடணும். நல்லா டேஸ்ட்டாக சாப்பிட்டோமா டேஸ்ட்டு கம்மி பண்ணிடணும். இவ்வளோ க ரெண்டு கிலோ கறி சாப்பிட்ட இடத்துல ஒரு கிலோ அரை கிலோ சுருக்க ஆரம்பிச்சிடணும். இல்லை எனக்கே சொல்கிறேன், எல்லாருமே சொல்கிறேன், அந்த சொஹது வந்து கடைப்பிடிக்க ஆரம்பிச்சிடணும். அப்போ முடிஞ்ச வரைக்கும் அந்த குரபாவா வாழ நம்ம கற்றுக்கிட்டோம்னா பிரச்சனை இல்லை.
வந்தாலும் அல்லாஹ் சொல்றேன். அதே மாதிரி ஈமான் வந்து பில்டு பண்ண ஆரம்பிச்சிடணும், ஈமான் வந்து கட்டமைக்க ஆரம்பிச்சிடணும். அது வந்து குரான் வந்து ரொம்ப பெரிய ஒரு டூலு. குரானோட ரொம்ப அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, அரபியில் ஓதுறது, அது ரொம்ப ஒரு சுகூ சுகூன் தரும் குரான் அரபியில் ஓதுறது. இன்ஷால்லா அதெல்லாமே பண்ணணும். சுன்னத்தான நோன்புகள் வந்து அதிகப்படுத்தணும். இந்த சுன்னத்தான துவாக்கள், இந்த சின்ன சின்ன சுன்னத்துகள் இருக்குல்ல, அது எல்லாமே ஃபாலோ பண்ணும்போது நம்ம பர்சனாலிட்டி வந்து ஸ்ட்ராங் ஆயிரும், நம்மளுடைய அந்த மென்டாலிட்டி வந்து ஸ்ட்ராங் ஆயிரும். சிரமங்கள் வரும்போது பெருசாக அழட்டிக்க மாட்டோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இன்னொரு முக்கியமான ஒரு அட்வைஸும் பண்ண வேண்டியது இருக்குது. என்ன அப்படின்னா, இறுதி காலகட்டத்தில் நம்ம வந்துட்டோம், எல்லாருமே நம்ம உணர்ந்திருப்போம், தொடர்ச்சியாக இந்த, இந்த இதை பார்த்துருப்போம். இந்த ஒரு வாரம் வந்து நமக்கு சூப்பராக வந்து கிளாஸ் எடுத்துருச்சு, இது தாண்டா உலகம் ரியாலிட்டி உணர்ந்துட்டோம். எது வந்து எவ்வளோ பெரிய இந்த துனியாவுடைய கவர்ச்சியெல்லாம் எல்லாம் நீக்கிட்டேன். இப்போ இப்போ எதுவுமே இல்லை, இப்போ எதுவுமே நமக்கு வந்து பிடிக்க மாட்டேங்குது, எல்லாமே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. எல்லாம் வந்து நம்ம நம்ம கால் வந்து தர தட்டிருச்சு, மிதந்துட்டு இருந்தோம் காற்றுல, தட்ட தட்ட வச்சிட்டோம். இப்போ இனி வந்து நமக்கு வந்து சில ரசூல்லா வந்து சில வழிமுறைகள் சொல்றாங்களே, அதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணும். உதாரணத்துக்கு சூரத்துல் கஹஃப், ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் கஹஃப் சூரா வந்து கம்பல்சரி நம்ம ஓதணும், முழு சூரா. காலையில் அல்லது மத்தியானம் டைம் கிடைக்கும் போது, இல்லை நைட்டுக்குள்ளே, அந்த நாளில் வந்து ஒரு நைட்டுக்குள்ளே கஹஃபுடைய சூரா ஃபுல்லாக நாம் கம்பல்சரி ஓதணும். ஓதுனா தான் இந்த மாதிரியான பிரச்சனைகள் அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரியான பிரச்சனை இல்லை அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கும். ஏன்னா நம்ம எங்க எங்கே போறோம், அப்போ திடீர்னு ஊரடங்கு போட்டுறான், அப்படியே லாக் ஆயிடுவோம், எது வேணாலும் நடக்கும். குகைவாசி நினைச்சிங்க, குகைவாசிகள் தெரியுதா, ஞாபகம் வர்றாங்க. இப்ப யாரு நம்ம குகைவாசிகள் தான். சில இளைஞர்கள் ஒதுங்கி இருக்காங்களா, அவ்வளவுதான் ஸ்டேட்டஸ். உலகமே இப்படி குகையாயிருச்சா இப்போ. அவன் அவன் வீடு அவனுக்கு குகை, அந்த எல்லாருக்கும் சேர்த்து ஒரு குகை இருந்துச்சு. இப்ப ஒவ்வொரு வீட்டுக்கு ஒவ்வொரு குகை முடிஞ்சிச்சு, உக்காருங்கடான்ட்டு. அப்போ கஹப் சூரா கம்பல்சரி வரும். இந்த பத்து வசனம் குறைஞ்சபட்சம் மனப்பாடம் பண்ணிக்கலாம். பத்து ஸ்டார்டிங் பத்து, இறுதி பத்து மனசுலேயே மனப்பாடம் பண்ணியிருக்கணும். அது இல்லாம இது பண்ணாதான் அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கும். கஹப் சூரா அதை ஓதி இருக்கும்போது அல்லாஹ் நமக்கு அந்த பொறுமையை கொடுப்பான். நம்ம நம்ம மூளை வந்து ஸ்டேபிள் பண்ணுவான். இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும்போது குகைவாசிகள் எப்படி முடிவெடுத்தாங்க, அந்த முடிவுகள் நமக்கு எடுக்க வைப்பான். புரியுதா இல்லையா? அவங்க கரெக்டா பிளான் பண்றாங்களா, பிரச்சனை இருக்கு என்ன பண்ணலாம் ஐடியா பண்ணாங்களா, குகையில போய் நிக்கலாம். யார் இந்த ஐடியா கொடுத்தது? அல்லாஹ். அந்த மாதிரி நமக்கு இன்னைக்கு ஐடியா கொடுக்கணும். நமக்கு புரியல இல்ல டக்குன்ட்டு. இப்ப என்ன பண்ணோம், நீ என்ன பண்ண, விஜயமங்கலம் போயிடலாமா ஈரோடுல இருக்கலாம், யோசிச்சுமா இல்லையா? எங்கேயோ அங்க போய் லாக்கா இருந்தா இன்னும் மோசமா இருக்கும். நானும் சேலம் போலாமா இங்க போலாமா, அங்க போயிருந்தா இன்னும் மோசமா இருக்கும். முடிவுகள் தவறா எடுப்போம். அப்ப இதெல்லாம் தெல்ல தெளிவா முடிவு எடுக்கணும், ஸ்ட்ராங்கா முடிவு எடுக்கணும். நாம அந்த இடத்துல போல்டா நிக்கணும். எப்படி ஒரு பிரச்சனை வந்தா ஃபேல்ஸ் பண்ணும் அப்படின்னா அந்த தகுதியை கொடுப்பது எதுன்னு பாத்தீங்கன்னா கஹப் சூரா நம்ம ஓதும் போது என்ன மீனிங்னே தெரியாம நம்ம ஓதும் போது எடுத்து அது என்ன வார்த்தையா இருக்கட்டும், அது அரபியா இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை, அரபியில ஓதணும்.
அரபி தெரியாதவங்க தமிழ்ல ஓதுங்க, முடிஞ்ச வரைக்கும் அரபியில ஓதுங்க. அரபியில அல்லாஹ்வுடைய வசனத்தை அது ஓதும் போது நம்ம உட்கார்ந்து ஓதுற அந்த பணிவை பார்த்து அல்லாஹ் நம்ம மேல இறக்கப்பட்டு நமக்கு அந்த அந்த அறிவு கண் அல்லாஹ் திறந்து விடுவோம். அப்போ கஹஃப் சூரா தஜ்ஜாலுடைய ஃபித்னாவிலிருந்து பாதுகாக்கும்னு என்னன்னா அந்த நேரத்துல அல்லாஹ் வழிகாட்டுவான்னு அர்த்தம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான இதுவும் நம்ம வந்து எடுக்கணும். ஏன்னா இந்த யூதர்கள் இவங்கெல்லாம் வந்து இந்த சூனியம் வந்து நம்ம மேல வந்து செய்வாங்க, முஸ்லிம்கள் மேல வந்து பல வகையில செய்யறாங்க. இவங்க எப்படி இந்த சூனியம் செய்யறாங்கிறது அது தனி, அது ஒரு தனி உலகமா இருக்கு, அது நமக்கு புரிய மாட்டேங்குது. ஆனா மொத்தத்துல இவங்க சூனியம் வந்து நமக்கு செய்யறாங்க. அது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே கூட அந்த சூனியம் வந்து அவங்க செஞ்சு அந்த எஃபெக்ட் பண்ணாங்க. அதுக்காகவே அல்லாஹ் என்ன பண்ணான்னு பாத்தீங்கன்னா அந்த குல்லு ரப்பில் ஃபலக், குல்லு அல்லாஹ் அஹத், குல்லு ரப்பின் நாஸ், இந்த அந்த மூணு சூறாக்கள் வந்து அல்லாஹ் வந்து கிஃப்ட்டை கொடுக்குறான். அந்த ரெண்டு சூறா குல்லு ரப்பில் ஃபலக்கும் குல்லு ரப்பின் நாஸும், இந்த ரெண்டு சூறா வந்து அல்லாஹ் கிஃப்டா கொடுக்குறான். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணா மூணு சூறா ஓதுறாங்க. குல்லு அல்லாஹ் அஹத், குல்லு ரப்பில் ஃபலக், குல்லு ரப்பின் நாஸ், இதை மூணுமே மூணு வாட்டி ஓதி கையில அப்படி ஊதி மூஞ்சில உடம்பெல்லாம் தடவிக்குவாங்க. இது நம்மளும் செய்யணும், நம்மளுடைய குழந்தைகளும் செய்யணும். இது வந்து காலையில ஒரு வாட்டியும் நைட் ஒரு வாட்டியும் செஞ்சோம்னா இவர்களுடைய அந்த மைண்டு நமக்கு ப்ரெஷர் ஏத்துறாங்க தெரியுமா? கொரோனா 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 அது இருக்கு இது இருக்கு இது இருக்குங்கிறாங்களா, இது எல்லா கருமத்தை விட இது பாதுகாக்கும். இது வந்து கேடயம். அதே பாருங்க, இந்த கேடயம் இறங்குறதுக்கு முன்னாடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே கூட அது எஃபெக்ட் ஆச்சு. எது? அந்த சூனியம் எஃபெக்ட் ஆகி அது ஒரு பாதிப்பு வந்து எல்லாம் ஏற்படுத்தி அதுக்கப்புறம் இந்த கேடயத்தை எல்லாம் கொடுத்தான். அதுக்கப்புறம் ஒரு நபி தோழருக்காவது ஆச்சா? புரியுதா இல்லையா? ஒரே வாட்டி தான் ஆச்சு. இது ஓதி பண்ணதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் முஸ்லிம்களுக்கு ஆகவே இல்லை. இவங்க என்ன ஆனாலும் சூனியம் பண்ணிக்க வேண்டியதான். இன்னைக்கு இவங்க தேர்ச்சி பெற்ற அவங்க பயங்கரமா மைண்ட் ப்ரோக்ராமிங் எல்லாம் பண்றாங்க. இதுல இருந்து வெளியே வர்றதுக்கு வழிமுறை இதுதான். அப்போ இதை ரெண்டையுமே நாம வந்து, இது ரொம்ப லேசான விஷயம், இது இது ரெண்டையுமே ஃபாலோ பண்ணணும். டெய்லி காலையில எந்திரிச்ச உடனே குல்லுல்லாஹு அஹத், குல்லு ரப்பில் ஃபலக், குல்லு ரப்பின் நாஸ் சூரா ஓதி உடம்பெல்லாம் தடவிக்கணும். நைட்டு தூங்க போகும்போது நாமளும் நம்ம ஃபேமிலிக்கும் பண்ணிக்கணும். அதே மாதிரி வாரமாச்சுன்னா வெள்ளிக்கிழமை எக்காரணத்து கொண்டும் கஹஃப் சூரா ஓதுறதா நம்ம விடவே கூடாது. கஹஃபுடைய ஆரம்ப பத்து கடைசி பத்து மனசால இது மனப்பாடம் பண்ணிக்கணும். இது ஒரு இது வந்து நமக்கு ஒரு ஆன்டிவைரஸ் மாதிரி, இது நம்ம போட்டுக்கணும். இது போட்டோம்னா அல்லாஹ் நமக்கு வந்து ஒரு உறுதியையும் வழிகாட்டுதலையும் கொடுப்பான். இது கம்பல்சரி எல்லாருமே இன்ஷால்லா அதை பண்ணணும். இது வந்து பாதுகாப்பு கேடயம் அல்லாஹ் வந்து நமக்கு கொடுத்தது. இதை பயன்படுத்துவோம் இன்ஷால்லா. இறுதி காலத்துல இது ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான மேட்டர். சரி, போதும்.